வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். அதிலே முருங்கைக்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கும் போடுறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாமா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு instagramலையும் facebookலையும் ஃபாலோ பண்ணி விடுங்க மக்களே.
முருங்கைக்காய் சாம்பார் பருப்பு போட்டு தான் நம்ம என்ன போகிறோம். பருப்பு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு டம்ளரு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரக மிளகு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் போட்டு ரெடி பண்ணுறதுக்கு. அது கூடவே ஒரு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கூட கொஞ்சம் ஒரு பத்து பல் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒட்டுக்கா ஒரு குக்கருக்குள்ளே தூக்கி போட்டுடலாம். போட்டு அது கூடவே கொஞ்சோண்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்துடும், நல்லா கொல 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 கொலன்னு. இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுவிட்டு அடுத்து நம்ம முருங்கைக்காய் சாம்பாருக்கான வேலையை செய்வோம். இதில் ஒரு அரை தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயமாக இருக்கிறத பார்த்து ஒன்று, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்காய் எடுத்து வச்சிடலாம். அதெல்லாம் கழுவி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு சட்டியை தூக்கி வச்சுவிட்டு அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, அதை கூடவே கொஞ்சம் சீரகம், லைட்டாக கடலப்பருப்பு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பருப்புலாம் போட்டு வேக வச்சு தனியாக வச்சுருக்குறோம், அது இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து இதை சாம்பாரை வந்து குழம்பா மாற்றுறதுக்கான வேலைகள் நம்ம ஈடுபட்டுட்ருக்குறோம். கூட வரமிளகா ரெண்டே ரெண்டு, அதை கிள்ளி விட்டு போட்டுக்கோங்க. சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க. பச்சை மிளகா நீங்கள் ப சாம்பார் நம்ம வச்சோம் பருப்பு வச்சோம்னா அதிலே போட்டாலும் ஓகே தான். சில பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. இதில் வெங்காயத்தை அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் போட்டு, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த பொன்னிறமான வாட்டிலாம் வராதிங்க, நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு போட்டு விட்ருங்க. அப்புறம் வச்சுருக்கிற ஒரே ஒரு தக்காளி அதை தூக்கி அதில் தள்ளி விட்டுறலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி அந்த பச்சை வாசம் மூணு வேறு, அதனால் கொஞ்சம் நல்லாவே வதக்கி விட்டுறலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், அந்த சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்ட கையோடய முருங்கைக்காயும் அதிலே போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. கருவேப்பிலை கொஞ்சம், புதினாத்தழை கடைசியாக போட்டுக்கலாம். இது மசாலாவுக்கான நேரம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். காரம் நிறையா வேணும்னா நிறையா கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஓகே, இது வந்து சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டு மசாலா கிண்டிக்கிட்டோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து அந்த கஞ்சி வடித்து வச்சுருந்தோம்ல, ஐ மீன் பருப்பு தண்ணி, அந்த பருப்பு தண்ணியவே ஊற்றிக்கலாம். நம்ம தனியாக தண்ணி ஊற்ற தேவையில்ல. இப்போ பருப்பு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மத்து இருந்துச்சுன்னா மத்து வச்சு நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க.
எடுத்து அதிலே ஊற்றிக்கிட்டுலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது புளி கரைசல். இவ்வளோ நேரம் நல்லா கரைச்சினிங்கன்னா தான் அந்த புளியோட எசன்ஸ் வந்து தண்ணியில் நல்லா போய் இறங்கும். ரிட்டன் வந்து அதை வடிகட்டிக்கிங்க. அதில் உள்ளே இருக்கிற அந்த புளியாங்கொட்டை, புளி அதெல்லாம் போகாத அளவுக்கு. கொத்தமல்லி தழையை லைட்டாக அப்படியே பிச்சு கழுவிட்டு அதை கிள்ளி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா மணக்க மணக்க உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி.
இன்றைக்கி நம்ம இட்லி செஞ்சுருக்கோம் காலையில். அதனால் இட்லிக்கு வேறு மாதிரி இருக்குது. இந்த அழகாக இப்படி வச்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.